ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அதில் நிறை குறைகள் இருந்தாலும் என்னன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனல் புதுசுங்கிறதுனால எனக்கு நிறைய விளக்கம் எனக்கு எதுவும் தெரிஞ்சதுனாலும் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு முடிஞ்ச உற்றார் உறவினர்களுக்கு இதை வந்து அனுப்புங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம விளக்கேற்றதில் திரியை பற்றிய ஒரு விளக்கமும், லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு ஏற்படணும்னா என்னென்ன பண்ணணும், நம்ம வீட்டில் வந்து வறுமை நீங்கணும் அப்படின்னா எப்படி பண்ணிக்கலாம், பிள்ளையாரை சுற்றுறதுனால என்னென்ன பலன் கிடைக்குங்கிறது பல வகை தகவல்களை இதை நம்ம இதில் வந்து பகிர்ந்துக்கலாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், பார்க்கலாங்க. நம்ம இல்லத்தில் விளக்கேற்றும் போது குறிப்பிட்ட நாட்கள், உதாரணமாக ஒரு 11 நாளைக்கு ஒரு வகை திரியை வந்து மற்றொரு வகை 11 நாட்கள் இன்னொரு வகை திரியையும் நம்ம விளக்கேற்றலாம். அதனால் அனைத்து விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். அதாவது ஒரு 11 நாட்கு பஞ்சு திரி, ஒரு 11 நாட்கு தாமரை தண்டு திரி, அதுலேயே வஸ்திரத்தில் பன்னீரில் நனைச்ச திரி அப்படிங்கிறது தான் இந்த விளக்கம். நம்ம வந்து ஒவ்வொரு விதமான திரியை வந்து ஒரு 11 11 நாளைக்கு நம்ம ஏற்றுறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வ கடாட்சம் உண்டாகும், ஒவ்வொரு விதமான பலன் நமக்கு கிடைக்குங்கிறது தாங்க இதில் நம்ம எடுத்து சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. பொதுவாக பஞ்சு திரியை விளக்கேற்றும் போது நல்லதுங்க. பஞ்சு திரியில் விளக்கேற்றினால் வீட்டில் சர்வமங்கலம் உண்டாகும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. தாமரைத்தண்டு திரி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த இதுலேயே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் தாமரைத்தண்டு திரியை. அந்த தாமரைத்தண்டு திரியை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் நெய் போட்டு வடக்கு பார்த்து விளக்கேற்றி நம்ம வந்து தாமரைத்தண்டு திரியை விளக்கேற்றி வந்தோம்னா முன் வினையில் செய்த பாவங்கள் நீங்குங்க. இந்த தாமரைத்தண்டு திரிக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம்னு வச்சுக்கோங்க. நம்ம பாவங்களும் நீங்கும், செல்வ செழிப்பும் நம்ம வீட்டுக்கு ஏற்படும்னு வச்சுக்கோங்களேன் தாமரைத்தண்டு திரி. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா வாழைத்தண்டு திரி இருக்குது. அதில் நம்ம விளக்கேற்றி வந்தோம் அப்படின்னாக்க அதில் பார்த்திங்கனாக்கா குழந்தை செல்வம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. நோய் நொடிகள் நீங்கும் அப்படிங்கிறாங்க. வெள்ளருக்கு திரியில் விளக்கேற்றி வந்தோம்னா பெருத்த செல்வம் நமக்கு பெறுவார்கள் வெள்ளருக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்கங்க. விநாயகருக்கு உகந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட எதிரிகளை வந்து வீழ்த்துவாங்க. இந்த வெள்ளருக்கு திரியில நம்ம இது பண்ணதுனால பெருத்த செல்வமும் உண்டாகும், எதிரிகளை வந்து நம்ம வீழ்த்துறதுக்கும் இந்த திரி வந்து நமக்கு உதவும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி மஞ்சள், இந்த இதாங்க வெள்ளருக்கு திரி. இது ஒரு 10 பாக்கெட் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டெய்லியும் நம்ம காலையில் விளக்கேற்றுறப்ப நெய் போட்டு வடக்கு பார்த்து விளக்கேற்றுறப்ப பார்த்திங்கன்னா நல்ல பண வரவு வீட்டில் இருக்குங்க, லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். அதே மாதிரி ஒரு மஞ்சள் வஸ்திரம் எடுத்து அதை பன்னீரில் நனைச்சி அதை கட் பண்ணி அதை வந்து திரியாக நம்ம போட்டு நூலில் நூல் திரி இருந்தாலும் நம்ம மஞ்சளில் நினச்சி நம்ம அந்த விளக்கு ஏற்றுறப்ப திருமண தடையெல்லாம் நீங்கள் அம்பாள் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ருணங்கிற சொல்லக்கூடிய கடனும் நமக்கு தீரும்னு வச்சுக்கோங்களேன். வியாதிகள், சத்ரு சொல்லக்கூடிய எதிரி தொல்லைகள் விலகும். புது வெள்ளை வஸ்திரத்தை மெல்லிதாக கட் பண்ணி அதை திரியா விளக்கேற்றி வந்தால் தோஷ நிவர்த்திகள், ஏதாவது தோஷம் இருந்தாலும் நமக்கு நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த மாதிரி அப்புறம் வீட்டில் வந்து நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பௌர்ணமி திதி அன்று ஏலக்காயை எடுத்துக்கணுங்க. 108 எடுத்துக்கலாம். இதை எடுத்து லலிதா சகஸ்ரநாமம் வந்து நம்ம சொல்லணுங்க. எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அது மறைந்து லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைனாக்கா லக்ஷ்மியோட அஷ்டோத்தரத்தையும் நம்ம சொல்லிட்டு, இல்லைன்னா 108 தடவை மோ மகாலட்சுமி நமகன்னு சொல்லி அந்த ஏலக்காயை வந்து குத்து விளக்கு முன்னாடி இப்படி போட்டுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து பௌர்ணமி திதியில் இதை நம்ம செய்யணுங்க. அந்த ஏலக்காய் பலருக்கு வந்து தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி நம்ம ஒவ்வொருத்தருக்காக கொடுக்க முடியலன்னா கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா கூட அவங்க வந்து இதை நம்ம அர்ச்சனை பண்ணி கோயிலில் கொண்டு போய் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து சாமி நெய்வேத்தியத்துக்கு போடுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதை பயன்படுத்துறதுனால பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாமாவளியும் சொல்லி நம்ம ஏலக்காயை சமர்ப்பிக்கிறதுனால நம்ம வீட்டில் நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும். அதை அங்கே போய் கோவிலில் கொடுக்கறது, இல்லைன்னா யாருக்காவது தானமாக கொடுக்கறதுனால நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம வீட்டில் வந்து நமக்கு தீராத வறுமை நீங்கணும் அப்படின்னாக்கா அஷ்டமி திதி வருங்க. அந்த நவமி திதி, அஷ்டமி திதி அந்த கூடும் வேலையில் பார்த்திங்கன்னா அஷ்டமி முடிஞ்சு நவமி வரும் பார்த்திங்களா, அந்த வேலையில் நம்ம என்ன பண்ணோம், அஷ்டமி திதி முடிஞ்சோடனே நவமி ஆரம்பிக்க வேலையில் வந்து அரச மரத்தடியில் போய் என்ன பண்ணணும்னா தேனும் பாலையும் கலந்துக்கணுங்க. பசும்பாலில் வந்து தேனை கலந்து அதை நம்ம ஊற்றுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு 6 கோவிலில் கொண்டு போய் ஊற்றணுங்கிறாங்க. அந்த கோவிலில் வந்து ஊற்றணும். இல்லைன்னா முடியலைன்னா பக்கத்தில் இருக்க கோயிலில் ஊற்ற ஆலய தரிசனமாவது நம்ம ஒரு 6 கோயிலில் போய் நம்ம பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நம்மளோட வறுமங்கள் நீங்கி கஷ்டங்கள் நீங்கி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இப்போ வரலட்சுமி நோன்பு இருந்து பார்த்திங்களா, அப்போல்லாம் அந்த அரிசியெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, நம்ம பட்சணங்கள் செஞ்சு இனிப்பு செஞ்சு நம்ம வந்து நைவேதனம் செஞ்சு நம்ம சாப்பிடலாம். இல்லை அப்படின்னாக்கா அந்த குருணை அரிசியை பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை கலந்து தட்டில் பரப்பி அதை வச்சு என்ன பண்ணணும்னா ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி ஒரு 108 தடவை சொல்லணுங்க. இல்லை மகாலட்சுமி நமகன் கூட சொல்லி அதை வந்து பெருமாள் கோவிலில் கொண்டு போய் அதை எறும்பு புத்துகளுக்கு நம்ம தானமாக அளிக்கிறப்ப எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் நமக்கு தீருங்க. அந்த குருணை அரிசியை வந்து அரைத்து அதை வந்து எந்த தினத்தில் வேணுமாலும் நம்ம கொண்டு போய் இதை வந்து எறும்பு புற்றுகளுக்கு நம்ம போடுறப்ப பார்த்திங்கன்னா நல்ல பண வரவு வீட்டில் வந்து பண புழக்கம் நமக்கு அதிகரிக்குங்க. நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும். நம்ம எப்பவும் நம்ம குழந்தைங்களாம் வீட்டில் இருப்பாங்க, வேலை கிடைக்கலன்னு கூட ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா பிரதோஷ நேரத்தில் வந்து லட்சுமி நரசிம்மர், யோக நரசிம்மர் தெய்வங்களுக்கு நம்ம வழிபாடு செய்கிறப்பவும் நமக்கு வந்து நல்ல சுபிட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. எப்பவுமே பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சுக்கலாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல அவமானங்கள் வரும், ரொம்ப வருத்தமாக இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னாக்கா ஒரு சிலருக்கு சூழ்நிலை காரணமாக அவ்வப்போது அவமானங்கள் ஏற்படும்னு வச்சுக்கோங்களேன், உருவாகும். இவர்களெல்லாம் வியாழக்கிழமைக்கு காலையில் 6 to 7க்குள்ளார நம்ம குரு ஓரையில் குரு பகவானுக்கு மஞ்சள் பட்டு நிற வஸ்திரம் இதை சாத்தி கொண்டக்கடலை வெல்லம் நிலக்கடலை எல்லாம் பொட்டுக்கடலை மொச்சை இதிலெல்லாம் வந்து அதெல்லாம் விருப்பப்பட்ட அளவுக்கு கலந்து தட்சிணாமூர்த்திக்கு மூல மந்திரத்தெல்லாம் சொல்லி அச்சகத்தை சொல்லி அஷ்டோத்திரத்தை நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டு நம்ம பண்ணுறப்ப யாருக்காவது அதை தானமாக கொடுக்குறப்ப நமக்கு அந்த அவமானங்கள்லாம் நீங்கி மன நிம்மதியாக இருக்கலாங்க. கடன்களும் இதில் வந்து நமக்கு குறையும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நம்ம பரிகாரத்தெல்லாம் பண்ணுறதுனால நமக்கு வந்து கிடைக்குன்னு சொல்கிறாங்கங்க. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து அரச மரத்தை சுற்றுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பலன்கள் சொல்கிறாங்கங்க. ஞாயிற்றுக்கிழமை சுற்றினாக்கா ஒரு 11 முறை சுற்றுறோம் வழிபட்டு வந்தோம்னா புத்திர தோஷம் அகலும். புதன்கிழமை 11 முறை சுற்றி வந்தால் கல்வி உண்டாகும், அபிவிருத்தி உண்டாகும். வெள்ளிக்கிழமையில் 11 முறை சுற்றி வந்தால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். திங்கக்கிழமை அதே மாதிரி சுற்றி 11 முறை சுற்றி வந்தால் நமக்கு ஆயுள் அபிவிருத்தி உண்டாகும். அமாவாசையில் 11 முறை சுற்றி வந்தாலும் நமக்கு ஆயுள் அபிவிருத்தி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வஸ்திரம் வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவும் வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும்னா விளக்கு ஏற்றிக்கணும். Thank you. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கணும்.